Audio Jungle.
Hi guys, this is Arun. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நமக்கு தேவையான புகழும் மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நமக்கு சரியாக கிடைக்கிறதில்ல. இந்த நிம்மதியான மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கை நமக்கு எப்படா கிடைக்கும்னு நம்ம நிறையா தடவை யோசிச்சிருக்கோம், கடவுள்கிட்டையும் கேட்டிருக்கோம். நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய இஷ்டம், தனிப்பட்ட இஷ்டம். ஸோ டாபிக்குள்ளே போகலாமா? இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு வினைக்கும் ஒவ்வொரு எதிர்வினை கண்டிப்பாக இருக்குது. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இந்த பிரபஞ்சமே அப்படி தான் செயல்படுது. ஸோ அப்போ கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம செய்கிற நல்லது கெட்டது எல்லாமே நம்முடைய ஃப்யூச்சரில் அது நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். கரெக்டாக? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த பிரபஞ்சமே ஒரு பர்ஃபெக்ட் டிசைனில் செய்யப்பட்ட ஒரு ப்ரோக்ராம் மாதிரி. இந்த பிரபஞ்சம் ஒரு குறிப்பிட்ட விதியில் தான் இயங்கிட்டு இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த சூரியன், பூமி, நட்சத்திரங்கள் எல்லாமே அதுக்குண்டான பாதையில் பயணிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, பிரபஞ்சம் ஒரு வீடியோ கேம் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அந்த கேமில், வீடியோ கேமில் நம்ம நல்லா விளையாடும்போது நமக்கு வந்து நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்தால் அதுக்குண்டான ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா ஸோ அந்த கேமில் நம்மளுக்கு மைனஸ் பாயிண்ட் கிடைக்கும். ஸோ அந்த கேம்லேருந்து நம்ம வந்து வெளியே போகிறோம், அவுட் ஆஃப் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயந்தான் ஒரு பிரபஞ்சமும். பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நல்ல விஷயம் கொடுத்தீங்கன்னா அது நல்லதாக கிடைக்கும். கெட்ட விஷயம் கொடுத்தீங்கன்னா அது கெட்டதாக தான் கிடைக்கும். பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்ச பதிவுன்னு ஒன்று இருக்குது. அந்த பதிவிலிருந்து யாருமே தப்ப முடியாது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் அங்கே வந்து ரிஜிஸ்டர் ஆகிட்டே தான் இருக்குது. மறந்துடாதீங்க, நம்மளும் ஒரு 360 கேமராவில் தான் இருக்கோம். பிரபஞ்சம் ஆல்வேஸ் வாட்சிங் யூ. இதிலிருந்து யாரும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. நான் முன்ன சொன்ன மாதிரியே இந்த பிரபஞ்சம் நம்முடைய செயலை பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு உயிரினத்துக்கோ இல்லை ஒரு மனுஷனுக்கோ நம்ம ஒரு கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய எண்ண பதிவுகள் ஒரு கெட்ட கர்மாவாக க்ரியேட் ஆகி அங்கே போய் ரெஜிஸ்டர் ஆகும். அப்படின்ற பொழுது பிரபஞ்சம் நமக்கு கெடுதல் தான் செய்யும். இதையே நீங்கள் ஒரு உயிரினத்துக்கு நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னா அந்த நல்ல எண்ண பதிவுகள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய கர்மாவையும் உங்கள் வாழ்க்கையும் மாற்றும்.
நான் மறுபடியும் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த பிரபஞ்சம் நம்மளை ஒவ்வொரு நொடியும் கவனிச்சுட்டே தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம நல்லது பண்ணுற விஷயங்கள், கெட்டது பண்ணுற விஷயங்கள், இன்னும் ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சத்தில் பதிவாயிட்டே தான் இருக்குது. அந்த பதிவு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி, ஓகே, நீ நல்லதுன்னு சொல்கிறல, அது நல்லதுன்னா என்ன மாதிரியான நல்லது நீ பண்ண சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்குற விஷயம் எனக்கு புரியுது. ஸோ அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நெருக்கமான உயிரினங்கள், தாவரங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ரொம்ப நெருக்கமான, மனித வாழ்க்கையில் ரொம்ப நெருக்கமான உயிரினங்கள்லாம் நாய், பூனை, பறவைகள், செடிகள், மரங்கள், இவைகளுக்கு தான் மனிதனுக்கு ரொம்ப நெருக்கமான உயிரினங்கள். இவைகளுக்கும் பிரபஞ்ச சக்திக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்குது. ஸோ இந்த உயிரினங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவி செய்யும்போது அது வந்து நம்ம பிரபஞ்சத்தோட தொடர்பில் நம்மளும் இருப்போம். நம்ம இந்த உயிரினங்களுக்கு உணவு, தண்ணீர் கொடுக்கும்போது கண்டிப்பாக அதனுடைய எண்ண அலைகள் பிரபஞ்சத்தில் நல்ல கர்மாவாக பதிவாகும். இந்த அலைகள் நம்மளுடைய வாழ்க்கையும் மாற்றும். உங்களோட வீட்லேயே ஒரு செடியை நடுங்க. அதை செடிக்கு டெய்லி காலையில் தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் காலையில் நீங்கள் செய்கிற சாப்பாடில் கொஞ்சம் சாப்பாட்டை மாடியில் பறவைகளுக்கு சாப்பிட வைங்க. அப்புறம் நீங்கள் வெளியே போகும்போது உங்களால் முடிஞ்ச ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு தெருநாய்ங்களுக்கு சாப்பாடாக கொடுங்க. இல்லை பால் கொஞ்சம் ஊற்றுங்க. அப்புறம் சாலை ஓரத்தில் இருக்கிற ஏழைங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி புண்ணிய விஷயங்கள் தான் நம்மளுடைய புண்ணிய சக்தியை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி எண்ண அலைகள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். புண்ணிய சக்தியை அதிகப்படுத்தி அது நம்மளை வந்து ரொம்ப நல்லதாக மன நிம்மதியாக வச்சுக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு நாளில் பண்ணிவிட்டு எனக்கு எந்த மாற்றமும் நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதமாவது நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தால் உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றங்கள் நிகழும். நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா புண்ணிய கர்மாக்கள் மட்டும்தான் நம்மளை செக்யூர்டாக சேஃபாக வச்சுக்கும், நிம்மதியான வாழ்வை வாழ வைக்கும். இந்த மாதிரியான புண்ணிய கர்மாக்கள் செய்யும்போது நம்ம பிரபஞ்சத்துக்கு ரொம்ப நெருக்கமாகும். ஸோ நம்ம என்ன கேட்குற நல்ல விஷயங்கள் பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்மளுக்கு செஞ்சு தரும்.